சிறு வயதில் காதல் திருமணம். மகளின் செயலால் வேதனையில் ரயில் முன் பாய்ந்து தம்பதி தற்கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பர்கூர் அடுத்த ஜெகதேவி பகுதியில் வசித்து வந்த தம்பதியினர் குமார் வயது 50 ஆகுது, கவிதா இவர்களுக்கு 17 வயதில் மகள் ஒருவங்களும் இருக்காங்க. இந்த நிலையில் அந்த தம்பதியரின் மகள் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை காதலித்து வந்துள்ளார். இதனால் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் அந்த சிறுமிக்கு இளைஞருக்கும் திருமணமும் நடைபெற்று உள்ளது. ஆனால் அந்த சிறுமி வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இளைஞரின் குடும்பத்தில் உள்ளவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் இது குழந்தை திருமணம் என்பதால் பர்கூர் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. உறவினர்கள் புகார் அளித்ததால் மன உளைச்சலுக்கு ஆளான சிறுமி பூச்சி மருந்து குடித்து தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்திருக்காங்க. உடனடியாக அருகில் உள்ள கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அந்த பெண்மணியை சேர்த்திருக்காங்க. அங்கு சிறுமிக்கு சிகிச்சை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குழந்தை திருமண வழக்கில் சிறுமியின் பெற்றோர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணையும் நடத்தி வந்திருக்காங்க. இதனால் மனமுடைந்த குமார் மற்றும் அவரது மனைவி கவிதா இருவரும் முன்ஜாமீன் பெற சென்னை ஹைகோர்ட்டுக்கு செல்வதாக கூறியுள்ளனர். அதன் பிறகு இருவரும் திருப்பத்தூருக்கு வந்துள்ளனர். சவுக்காரன்பட்டி கீழ்குறும்பர் தெரு பகுதியில் உள்ள ரயில்வே தண்டவாளத்திற்கு சென்று மகளின் திருமண வாழ்க்கையால் விரக்தி அடைந்த தம்பதியினர் இருவரும் அப்பகுதி வழியாக வந்த ரயில் முன் பாய்ந்துள்ளனர். ரயில் வேகமாக மோதியதில் தம்பதியினர் இருவரும் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. இது குறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் விசாரணையும் நடத்தி வந்திருக்காங்க. இந்த விசாரணையில பார்த்தீங்கன்னா, மகளின் காதல் திருமணத்தால் ரயில் முன் பாய்ந்து தம்பதியினர் தற்கொலை செய்து கொண்டதும் தெரிய வந்திருக்கு. ஒரு பெண்ணோட காதல் திருமணத்திற்காக அந்த பெண்ணின் அப்பா அம்மா தற்கொலை செஞ்சு கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.